உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின தரமான வர்க்கம் கொண்ட இரண்டாம் ஈற்று சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் கன்று ஈனுங்க. கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பால் அளவாக மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நல்ல ஒரு குணமான பசுங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாம். குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. சுழி சுத்தங்க, கைப்புச்சிகள் எதுவும் கிடையாதுங்க. பசுவை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான பழைய வர்க்கத்தில் உள்ள பசுங்க. அனைத்து அடையாளங்களும் இருக்குங்க. நால்கால் வெள்ளை, நெத்தி வெள்ளை, வால் வெள்ளை, தட்டுப்புள்ளி, கொண்டைப்புள்ளி, சலங்கை மறை, அனைத்து அடையாளங்களும் உள்ளதுங்க. ஒரு தரமான உம்பளச்சேரியின சினை பசுங்க. நல்ல முக அமைப்பு, உச்சி கொம்பமைப்பு, ஏற்ற திமிழமைப்போடு இருக்குங்க. தரமான உம்பளச்சேரி இன காளைக்கு இணைச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குங்க. இது போல் ஒரு தரமான உம்பளச்சேரி இன பசுக்களுக்கு தரமான காளைகளை இணைச்சேர்த்தா தான் நல்ல நல்ல கன்றுகள் பிறக்குங்க. கன்றை பொறுத்த வரைக்கும் நல்ல கன்றாக, நல்ல தரமான கன்றாக பிறக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.